உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே அன்றாடம் எளிய மருத்துவத்தை ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். நவீன மருத்துவத்திலே வயிற்று கோளாறு என்று வருகின்ற பொழுது பல்வேறு பிரச்சனைகளுக்கு நாம் ஆளாகின்ற நிலை ஏற்படுகின்றது. மருத்துவர்களுக்கும் பெரும் சவாலாக இருக்கின்ற ஒரு கிருமி என்று சொன்னால் H pylori என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஹெலிகோபாக்டர் பைலோரி என்று முழு பெயரை பெற்றிருப்பது. இந்த ஹெலிகோபாக்டர் பைலோரி என்று சொல்லக்கூடிய கிருமி குடலினுடைய உட்சுவரை புண்ணாக்கி அல்சர் என்கின்ற நிலைக்கு தள்ளக்கூடியது, அதிகமான வயிற்று வலியை தரக்கூடியது, அடிக்கடி மலம் கழிக்க வேண்டும் என்கின்ற உணர்வை தரக்கூடியது. இதை H pylori என்று சுருக்கமாக சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே நாம் பூஜைக்கு பயன்படுத்துகின்ற தர்ப்பை புல், ஆற்றங்கரை ஓரத்திலே நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய தர்ப்பை புல்லை அரை பிடி அளவு எடுத்து அதனோடு அரை தேக்கரண்டி மஞ்சளும் அரை தேக்கரண்டி சீரகமும் சேர்த்து கொதிக்க வைத்து தீநீராக்கி நாம் பருகி வருகின்ற பொழுது இந்த கிருமிகள் அத்துணையும் வயிற்றை விட்டு விலகி போவது மட்டுமல்லாமல் சிறுநீர் தாரையில் இருக்கின்ற எரிச்சலும் அடங்கி போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நரம்பு தளர்ச்சி என்று வருகின்ற பொழுது கை கால்களிலே நடுக்கம் ஏற்படுவது, ஆண்மை குறைபாடு ஏற்படுவது என்பது இயற்கை. இப்படிப்பட்ட நிலையிலே அல்லியம் சீப்பா என்று சொல்லக்கூடிய வெங்காயத்தை 50 கிராம் அளவு எடுத்து அதனிலே இருந்து சாறு எடுத்து அதனோடு மோர் சேர்த்து அந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே இது நரம்பு தளர்ச்சியை போக்குவது மட்டுமன்றி உடலுக்கு குளிர்ச்சி தர வல்லதாக விளங்குகிறது. இதயத்தை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பானமாக இது திகழ்கிறது. அல்லிசின் என்கின்ற வேதிப்பொருளை மிகுதியாக பெற்றிருக்கின்ற வெங்காயம் இதய குருதி ஓட்டத்துக்கு பலம் தருகிறது, நலம் தருகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அது மட்டுமல்லாமல் டியூபர்குலோசிஸ், ஆஸ்துமா போன்ற நோய்களையும் போக்க வல்ல தன்மை உடையது வெங்காய சாறும் மோரும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, இன்டைஜஷன் என்று சொல்லுகின்ற அஜீரணம், மாந்தம் என்றெல்லாம் வருகின்ற பொழுது நமக்கு பல்வேறு நோய்களுக்கு அது அடிப்படையாக அமைகிறது. அப்படிப்பட்ட நிலையிலே பசியை தூண்டி செரிமானத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவத்தை நாம் இன்று பார்ப்போம். அதற்கு ட்ரைகோனெல்லா ஃபொய்னம் கிரேக்கம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, ஃபெனுக்ரீக் என்று சொல்லப்பெறுவது வெந்தயம், வெந்த அயம் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். அதிக சத்துவத்தை இது உள்ளடக்கியது. குறிப்பாக இரும்பு சத்துவம் இதில் அதிகமாக இருக்கிறது. ட்ரைகோனெல்லின் என்கின்ற வேதிப்பொருளை இது அதிகமாக பெற்றிருக்கிறது. அது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே நோய் நீக்கியாக பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் இதில் இருக்கின்ற மியூசிலேஜ் என்கின்ற சத்துவம் சேப்போனின் என்கின்ற சத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இது திகழ்கிறது. இதனாலே உடலின் உட்புறம் இருக்கின்ற புண்கள் அத்துணையும் ஆற்றவல்ல தன்மையுடையதாக, குறிப்பாக குடல் சுவற்றில் ஏற்படுகின்ற அல்சரை போக்கவல்ல ஒரு நல் மருந்தாக இந்த வெந்தயம் விளங்குகிறது. ஒரு ஆன்டி டயபெட்டிக் என்கின்ற வகையிலே சர்க்கரை நோயை தணிக்க வல்லதாக திகழ்கிறது. ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற நிலையிலே ஈரலுக்கு, கல்லீரலுக்கும் சரி மண்ணீரலுக்கும் சரி பலம் தருவதாக விளங்குகிறது. இந்த வெந்தயத்தோடு மஞ்சள், குர்குமின் லாங்கா, குர்குமின் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று இது பல்வேறு நோய்களுக்கு இது ஒரு தடை போடுகின்ற ஒரு உணவிலே மருந்தாக திகழ்கிறது. இதனோடு பிராசிகா ஜென்சியே என்று சொல்லக்கூடிய மஸ்டர்ட் கடுகு உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியதாக, வாத பித்தத்தை சமணப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட இதய ஓட்டத்துக்கு நலம் தருவதாக கடுகு விளங்குகிறது. கடுகோடு பெருங்காயம், அச அஃபைட்டிடா என்று சொல்லக்கூடிய பெருங்காயம் பெண்களுக்கு மாத விலக்கை சீர் செய்யக்கூடியதாக, எஸ்ட்ரோஜன் என்று சொல்லக்கூடிய ஹார்மோனை அதிகப்படுத்தக்கூடியதாக பெருங்காயம் விளங்குகிறது. அதோடு கூட கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே வயிற்று வாயுவை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாகவும் பெருங்காயம் விளங்குகிறது. இவை அத்துணையும் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வெந்தயத்தை பயன்படுத்தி அஜீரணம், மாந்தம், கல்லீரல் வீக்கம், மண்ணீரல் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வெந்தயம், மஞ்சள், கடுகு, பெருங்காயம், நெய். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகினதும் நம்ம இதுல வெந்தயம், கடுகு, பெருங்காயம் இவையெல்லாம் சேர்த்து பொரிச்சிடணும்.
கல்லீரல் வீக்கம் அப்படின்றது பார்த்தோம்னா மது அருந்துபவர்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதே போல மண்ணீரல் வீக்கம் அனீமியா இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம். இந்த கல்லீரல் மண்ணீரல் இவை இரண்டுமே காய்ச்சலின் போது வீக்கம் கண்டு கொள்ளும். அதே போல வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது வந்தாலும் கல்லீரல்லையும் மண்ணீரல்லையும் வீக்கம் ஏற்படும். அந்த வீக்கத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் நம்ம இதை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தோட கடுகும் சேர்த்துடலாம். பெருங்காயம் கொஞ்சம். வெந்தயம், கடுகு, பெருங்காயம் இவையெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடணும். கடுகெல்லாம் பொரிஞ்சதும் நம்ம இதை ஆற வச்சுட்டு மஞ்சள் சேர்த்து அரைக்கணும். நம்ம நெய் விட்டு வெந்தயத்தையும் கடுகு பெருங்காயத்தை வறுத்துட்டு இருக்கோம். கடுகு வெடிச்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம். இதோட நம்ம இப்போ மஞ்சள் சேர்த்து அரைக்கணும். விரலி மஞ்சள் பொடி பண்ணி வச்சிருக்கோம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற மஞ்சள். மஞ்சள் வீக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் வைரல் இன்ஃபெக்ஷன் போக்கக்கூடிய ஒரு ஆன்டிவைரல் ஏஜென்ட்டாகவும் செயல்படும். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி பொடி தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தினமும் காலை மாலைன்னு இரு வேளையும் நம்ம அரை தேக்கரண்டி அளவு இந்த பொடியை மோரோட சேர்த்து எடுத்துட்டு வரும் பொழுது வயிற்று வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் அஜீரணம் மாந்தத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். அதே போல ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய கல்லீரல்ல கொழுப்பு படிதல் இந்த பிரச்சனைக்கும் நம்ம இந்த மருந்தை பயன்படுத்தலாம். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் தொடர்ந்து இந்த மருந்து எடுத்துட்டு வரும் பொழுது ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான ட்ரைகிளிசரைட் லெவல் கம்மியாகும். ஃபேட்டி லிவர் மற்றும் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கொஞ்சமாக நெய் விட்டு இந்த வெந்தயத்தெல்லாம் வறுத்தெடுத்துக்கணும். அதிக அளவு நெய் பயன்படுத்த வேண்டாம். இந்த பொடி இப்போ தயாராகிடுச்சு. வெந்தயம், கடுகு, பெருங்காயம், மஞ்சள் இவை நான்கையும் நெய் விட்டு வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த பொடியை தினமும் காலை மாலைன்னு இரு வேளையும் அரை தேக்கரண்டி அளவு மோரோட சேர்த்து எடுத்துட்டு வரும் பொழுது அஜீரணம், மாந்தம், கல்லீரல் வீக்கம், மண்ணீரல் வீக்கத்தை போக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, வெந்தயம், மஞ்சள், கடுகு, பெருங்காயம் இவை நான்கையும் லேசாக வறுத்து பொடித்து இங்கே வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் இரு வேளை அரை தேக்கரண்டி முதல் ஒரு தேக்கரண்டி வரையிலே மோரோடு சேர்த்து பருகி வருகின்ற பொழுது கல்லீரல், மண்ணீரல் இவற்றை பற்றிய நோய்களை அத்துணையும் வேறறுத்து வெளித்தள்ளி ஆரோக்கியத்தை நமக்கு அளிக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஒரு ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே இருவித ஈரலுக்கும் பலம் தருகிறது. த என்டரிக் ஃபீவர் என்று சொல்லக்கூடிய டைஃபாய்டு என்கின்ற காய்ச்சல் வருகின்ற பொழுது மண்ணீரலுடைய வீக்கம் ஒரு காரணமாக அமைகிறது. அந்த நிலையிலே இந்த சூரணம் நமக்கு ஒரு அற்புதமான மருந்தாகி காய்ச்சலை போக்குகிறது, பசியை தூண்டுகிறது, பேதியை நிறுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. வெந்தயத்திலே இருக்கின்ற ட்ரைகோனெல்லின் என்று சொல்லுகின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ பொருளும் சரி, குர்குமின் என்று சொல்லுகின்ற மஞ்சளிலே இருக்கின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் என்று சொல்லுகின்ற மருத்துவ பொருளும் சரி, கேன்சர் என்று சொல்லுகின்ற புற்று வாராத வண்ணம் தவிர்க்கின்ற ஒரு நல்ல மருந்தாக இருந்து த ஃப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் என்று சொல்லுகின்ற தன்னிச்சையாக செயல்பட்டு எங்கேனும் தங்கி புற்று வாராமல் நமக்கு காக்கின்ற ஒரு மருந்தாக இந்த வெந்தயமும் மஞ்சளும் நமக்கு கடுகோடு சேருகின்ற பொழுது ஒரு நல்மருந்தாகி பயன் தருகிறது. செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது. அதோடு கூட இது புற்று வாராமல் தடுக்கிறது. இந்த வெந்தயத்தை பொதுவாக ஒரு தேக்கரண்டி அளவு இரவு நேரத்திலே நீரிலே போட்டு ஊற வைத்து அந்த நீரை மட்டும் காலையிலே பருக வருகின்ற பொழுது குருதியிலே இருக்கின்ற சர்க்கரையின் அளவை மட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. பெண்களுடைய வெள்ளை போக்கை சரி செய்யக்கூடியதாக விளங்குகிறது. பெண்களினுடைய மாத விலக்கை முறைப்படுத்துவதாகவும் இந்த வெந்தயம் விளங்குகிறது என்பதையும் நாம் மனதிலே வைத்து பயன்படுத்துதல் வேண்டும். அன்பான நேயர்களே, வெந்தயம் எப்படி ஒரு நல்ல மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.